4 நாள் இந்த தமிழர்களுக்கே கொண்டாடக்கூடிய ஒரு மிகப்பெரிய விழா. முதல் நாள் போகி, அடுத்து பொங்கல், அடுத்து மாட்டு பொங்கல், காணும் பொங்கல் முடிஞ்சு இன்னைக்கு எல்லாரையும் உங்களை காண்றதுக்காக ஒரு நல்ல தலைப்பை கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே நாங்க 2-3 தடவை இங்க வந்திருக்கோம். அந்த நன்றிங்கிறது ஒரு மனுஷனுக்கு இருக்கணும். ஆனா இன்னைக்கு நன்றி கெட்ட உலகம். யாரையாவது பார்த்து என்ன சொல்றோம்? ஒரு நன்றி இல்லாம இருந்தாங்க நன்றி கெட்ட நாயன்னு தான் திட்டுறோம். நன்றி கெட்ட குரங்கன்னு யாராவது திட்டிருக்கோமா? நன்றி கெட்ட மாடுன்னு யாராவது திட்டிருக்கோமா? நன்றி கெட்ட மனுஷன்னு கூட திட்ட மாட்டான். நன்றி கெட்ட நாயன்னு தான் திட்டுறோம். ஏன் நன்றி கெட்ட நாயன்னு திட்டுறோம்? ஆனா நாயன்னு திட்டுறோம்னு நாய்க்கு தெரியாது. தெரிஞ்சா அது மாநாட்டு ஓட்டு கடிச்சு வச்சு போறோம். நாயன் தான் ஒரு மனுஷனை திட்டுறோம். ஏன் திட்டுறோம்னா, ஒரு முனிவர் என்ன பண்ணிருக்காரு, ஒரு காட்டுல போய் தவம் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. அந்த நேரம் ரொம்ப நோஞ்சு போய் ஒரு நாய் வந்து அவர் பக்கத்துல நின்றுருக்கு. அப்படி பயந்து நடுங்கி போய் நின்றுருக்கு. இந்த முனிவர் சாப்பிட்ட பழம் சாப்பாடு எல்லாத்தையும் அது கொடுத்துக்கிட்டே இருந்திருக்காரு. அதுவும் வளர்ந்து வளர்ந்து ஆளு நல்ல திடகாத்திரமா வந்துருச்சு. ஒரே குஷியாயிடுச்சு. நாய் உஷாரான உடனே காட்டுக்குள்ள ஓட ஆரம்பிச்சிச்சு. காட்டுக்குள்ள ஓடி அப்படியே சுத்தி திரிஞ்சு ஒரு 6 மாசம் கழிச்சு அந்த நாய் தெரிவட்டு மறுபடியும் முனிவர்ட்ட வந்திருக்கு. நடுங்கி போய் நின்றுருக்கு. ஏன் நாயை பயப்படுற அப்படின்னு இருக்காரு. ஒண்ணு இல்ல, காட்டுல ஒரு பெரிய ஓநாய் கிடக்கு, அது என்னை விரட்டுது அப்படின்னு இருக்காரு. அப்படியா, கவலைப்படாத அப்படின்னு கமண்டலத்துல தண்ணி எடுத்து நீ ஓநாயா மாறு அப்படின்னு இருக்காரு. இது ஓநாயா மாறிடுச்சு. மாறி போய் அந்த காட்டுல இருந்த ஓநாயோட சண்டை போட்டு அந்த ஓநாயை விரட்டி விட்டு இது ஜாலியா சுத்திக்கிட்டு இருக்கு. மறுபடியும் 6 மாதம் கழிச்சு அந்த ஓநாய் ஒடியாந்துருக்கு. முனிவர் கேட்டிருக்காரு, இப்ப ஏன் பயந்து ஒடியார? ஒரு புலி ஒண்ணு வந்துருச்சு, அந்த புலி என்னை விரட்டி அடிக்க இருக்காரு. அப்படியா, கவலைப்படாத, கமண்டலத்துல தண்ணி எடுத்தார், நீ புலியா மாறு அப்படின்னார். புலியா மாறி அந்த புலிய சண்டை போட்டு புலிய விரட்டிருச்சு. இப்ப 6 மாசம் அப்படியே சுத்துது. மறுபடியும் ஒடியாந்துருக்கு. ஏன் ஒடியார, நீ தான் புலியா மாறிட்டிய, என்னை ஒரு சிங்கம் விரட்டுது. அப்படியா, இந்தா நீ சிங்கமா மாறிட்டார். இப்ப இந்த நாய் சிங்கமா மாறிடுச்சு. காட்டுக்கே ராஜா அந்த சிங்கம் அப்படியே சுத்திக்கிட்டு தெரிஞ்சிச்சு. தெரியல இந்த சிங்கம் யோசிச்சு, இந்த முனிவர் நாயா இருந்த நம்மளை ஓநாயா மாத்தினார், புலியா இருந்த நம்மளை சிங்கமா மாத்தினார். நாளைக்கே ஒரு எலிய கூட சிங்கமா மாத்தி விட்டாலும் விட்டுருவார். அதனால இந்த முனிவரை சோழியை முடிச்சிருவோம்னு நைஸா பின்னாடி வந்து முனிவரை கடிக்க வந்திருக்கு. முனிவருக்கு தான் எல்லாம் தெரியும்ல. திரும்பி பார்த்து கமண்டலத்துல தண்ணி எடுத்து நன்றி கெட்ட நாயேன்னு அடிச்சு நாயா மாத்தி விட்டார். இதனாலதான் நம்ம நன்றி கெட்ட நாயேன்னே ஒரு மனுஷனை திட்டுறோம். ஏன்னா அப்படித்தான் மனுஷ வாழ்க்கை இருக்கு. நல்ல ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க, ஆண்களுக்கு திருமண வாழ்க்கை மனநிறைவான மகிழ்ச்சி. ஆண்களுக்கு மனநிறைவான மகிழ்ச்சி திருமணத்துக்கு முன்பா திருமணத்துக்கு பின்பா? கல்யாணம்னால பிரச்சனையா பிரச்சனை இல்லையா? இதை விட சுருக்கமா சொல்ல போனோம்னா, ஒரு மனுஷன் கல்யாணம் பண்ணா விளங்குவானா விளங்க மாட்டானா, இவ்வளவுதான் தலைப்பு. அருமையான தலைப்பு கொடுத்துருக்காங்க. வாழ்க்கை அவ்வளவு சிக்கல தான் போய்கிட்டு இருக்கு. குடும்பம்னாலே சண்டை தான். மாமியா மருமகிட்ட சண்டை போடுது, மருமக மாமியார்ட்ட சண்டை போடுது.
போன மாசம் எங்க அம்மா ஒரு கல்யாணத்துக்கு போனாங்க. என் பொண்டாட்டி சொல்றா, அடுத்த கல்யாணத்துக்கு நான் தான் போவேன், நானும் 10,000 ரூபாய்க்கு பட்டுச்சேலை வச்சிருக்கேன், எப்ப கட்டுறது? போன வாரம் எங்க அம்மா ஒரு சாவு வீட்டுக்கு போச்சு. இவ சொல்றா, அடுத்த சாவுக்கு நான் தான் போவேன். எவன் சாவானே உட்காந்துருக்கேன். அதே மாதிரி நேற்று ஒருத்தன் செத்தான். நான் சொன்னேன், உனக்கு தான் ஒப்பாரி வச்சு அழுவ தெரியாது, எப்படி அழுவாயின்னு கேட்டேன். அதெல்லாம் டெக்னிக் இருக்குன்னு செல்போன்ல யூடியூப்ல ஒப்பாரின்னு பதிவு பண்ணி சாக்கெட்ல போட்டுக்கிட்டு, எங்கடா போக மாட்டேங்குது, சாக்கெட்ல போட்டுக்கிட்டு சாவு வீட்டுல போய் கட்டு பிடிச்சி அழுதுக்கு இருந்திருக்கான். இவளுக்கு போட்டு அமுக்கு நமக்குல டச்சு மாறி போய் அண்டங்காக்கா கொண்டக்காரி ரெண்டக்க ரெண்டக்க ரெண்டக்கன்னு செத்த வந்துருச்சு உட்காந்துட்டான். அடி சனியை முடிச்சாலும் உங்க இம்சை தாங்க தானே நான் போய் சேர்ந்தேன், இங்கே வந்து இம்சையை கொடுக்குறேன். அப்ப குடும்பம் அவ்வளவு சிக்கல்ல இருக்கு. இப்ப செல்லு ஏன் ஜாக்கெட்ல மாட்டிக்கிருச்சு, அதை எடுத்து தான் ஆகணும். பக்திங்கிறது இன்னைக்கு மாறிடுச்சு. பக்தி பக்தியா இருக்கா? நேற்று எங்க ஊர்ல ஒரு அம்மா மாரியம்மன் கோயில சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. அந்த நேரம் போன் வந்துச்சு. போனை பேசிச்சு, புருஷனை செருப்பை மாட்டிச்சு, புருஷனை கையில பிடிச்சு கூட்டிக்கிட்டே போச்சு. பின்னாடியே ஒருத்தன் போனான், நின்றுச்சு. ஹே ஏன்டா என் பின்னாடி வர்ற அப்படின்னுச்சு. மேடம், நீங்க போன் பேசுற அவசரத்துல ஏன் பொண்டாட்டி செருப்பை நீங்க மாட்டிட்டீங்க, இதை கலட்டி கொடுத்தா தான் என் பொண்டாட்டியை நான் வீட்டுக்கு கூட்டிட்டு போக முடியும்னா. புருஷனை பார்த்து சொன்னுச்சு, நான் தான் செருப்பை மாத்தி மாட்டினல, நீனாவது சொல்லக்கூடாதா ஐயா அப்படின்னுச்சு. அவன் கையை உதறிக்கிட்டே சொன்னா, நான் உன் புருஷனே இல்லை, நீ போன் பேசுற அவசரத்துல என்னைய கையில பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்ட, ஆள் சிகப்பா இருக்கும், நானும் பின்னாடி வந்தோம்னு அவன் சொல்லியிருக்கான் பாரு. அப்போ எந்த அளவுக்கு இருக்கு உண்மையில. இந்த போன் வந்ததுக்கப்புறம் நாடு நாசமா போச்சுன்னு நினைக்கிறவங்கள ஒரு தடவை கைதட்டு கொடுங்க பார்ப்போம். ஆஹா, கைதட்ட எல்லாத்தையுமே இந்த செல்போன் இருக்குதானே, இருந்தா தானே கண்டுபிடிக்க முடியும். இந்த போன் வந்ததுக்கப்புறம் அவ்வளவு சிரம சிக்கல்ல தான் மனுஷன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஆனா அந்த போன்ல தான் எங்களை புக் பண்ணாங்க. அதை தான் நாங்கள் அதையும் சொல்லணும்ல, நாடு நாசமா போச்சுன்னு சொல்லிட்டு போன்ல தானே உங்களை புக் பண்ணோம்னு ரமேஷ் அண்ணன் சொல்லுவார். ஏன்னா உண்மையிலே எங்களை காலையிலே வந்ததுலேருந்து எங்களுக்கு காலை உணவு வாங்கி கொடுத்து, மதிய உணவு வாங்கி கொடுத்து, நைட்டு கிடா சோறு நல்லா கோழியோடு சேர்ந்து சாப்பாடு போட்டு எங்களை எல்லாம் கவனிச்சுக்கிட்ட உங்கள் சார்பாக எங்களை கவனித்த ரமேஷ் அவர்களுக்கும் அவரோடு இணைந்திருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா அந்த அளவுக்கு நன்றியோடு இருக்கணும். சாப்பிட்ட வீட்டுக்கு உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்கான். 3 3 6 அறிஞர் பெருமக்கள் வந்திருக்காங்க. ஏற்கனவே வந்தவங்களை மாத்தி புதுசா ஆளு கூட்டியாங்கன்னாங்க, அதே மாதிரி தான் கூட்டியாந்துருக்கு. இதில் திருமணத்துக்கு முன்புதான் என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் விஜய் டிவி கலக்கப்போவது யாரு புகழ் பல நாடகங்களில் நடித்து வரக்கூடிய திரைப்பட நடிகராக வலம் வரக்கூடிய உங்கள் அனைவருடைய நெஞ்சத்திலும் நிறைந்திருக்கக்கூடிய, நீங்கள் வீட்டிலே எந்த தொலைக்காட்சியை பொங்கல் என்று திறந்தாலும் ஒவ்வொரு தொலைக்காட்சியிலும் பட்டிமன்றத்திலே பேசி தனக்கென ஒரு தனி பாணி வைத்திருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை சகோதரர் விஜய் டிவி புகழ் பேராசிரியர் பழனி அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பார்ப்போம்.
அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் உங்களுக்கு ஏற்கனவே நன்கு அறிமுகமான விஜய் டிவி கலக்கப்போவது யார் புகழ், சன் டிவி காமெடி ஜங்ஷன் புகழ், கலைஞர் தொலைக்காட்சியினுடைய தில்லுமுள்ளு புகழ், ஜெயா தொலைக்காட்சியினுடைய காமெடி கிளப் புகழ், பட்டிமன்ற உலகத்தினுடைய முடிசூடா மன்னனாக வலம் வரக்கூடிய இந்த கொங்கு மண்ணுக்கும் கொங்கு மண்டலத்திற்கும் உலகளாவிய புகழை பெற்று தந்து கொண்டிருக்கக்கூடிய சமீபத்தில் வெளிவந்திருக்கக்கூடிய கவுண்டம்பாளையம் என்ற திரைப்படத்தின் நடித்ததன் மூலமாக உலக தமிழர்களின் நெஞ்சமெல்லாம் சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை Thooran kr manjunathan அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க. சொப்பன சுந்தரி நான் தானே, இந்திரலோகத்து தேன்தானே, நான் தான் சொப்பன சொப்பன சொப்பன. ஒரு முக்கியமான ஆளை கொண்டாந்து இறக்கி விட்டுருக்கேன். நீ சொப்பன சுந்தரி அவனை பார்த்தா உனக்கு சொப்பன சுந்தரி மாதிரி தெரியுதா? அவனே நாய் குறிக்க போய் நாலு காலம் குப்புற விழுந்து எந்திரிச்சு வந்திருக்கான். அவனை எப்படி தேத்தி கொண்டு வர்றதுன்னு நானே நினச்சிக்கிட்டு இருக்கேன். விழுந்துச்சுமா, விழுந்துட்டான் மாமா, நாய் குறிக்க போய் விழுந்துட்டோம்னா. நான் உடனே கேட்டேன், நாய் என்னாச்சு அப்படின்னு. ஏன்னா இந்த நாய்க்கு ஒன்றும் ஆகாதுங்கிறது எனக்கு தெரியும். எப்படி நாயும் பரட்டி விட்டு வந்துடும். அப்படிப்பட்ட மாப்பிள்ளை நம்ம மாப்பிள்ளை. அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் திரைப்படத்துறையிலே திரைப்பட இணை இயக்குநராக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடியவர், நான்கு திரைப்படங்களை இயக்கி இருக்கக்கூடிய, தொலைக்காட்சி தொடரையும் இயக்கி வரக்கூடிய, நல்ல புதிய பாடல்களை பாடக்கூடிய திறமைப்படுத்திருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை தம்பி திரைப்பட இயக்குனர் சென்னை மதன்குமார் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல நீ எல்லாம் உருப்படவே மாட்டாயிடா. ஒரு இயக்குனர் அறிமுகப்படுத்தி சொப்பன சுந்தரி பாட்டை போடுறா ஐயா. இப்ப சொப்பன சுந்தரி யார் வச்சிருக்கா, அது வந்து கார் யார் வச்சிருக்கா, பெட்ரோல் யார் போடுறது, இப்படித்தான் சொல்ற. அவன் உன்னைய சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்காங்க எல்லாரும். இது மூணு திருமணத்துக்கு முன்பு சந்தோஷம், திருமணத்துக்கு பின்புதான் சந்தோஷம் என்ற அன்னைக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர், பன்னெண்டு காலமாக இந்த பட்டிமன்ற துறையில கோலோச்சி வரக்கூடிய, எங்கு சென்றாலும் தனக்கென ஒரு முத்திரை வைத்து வரக்கூடிய, ராஜ் தொலைக்காட்சியிலே பெண்களுக்காக பேசி ஏகோபித்த ஆதரவை பெற்றிருக்கக்கூடிய எங்களுடைய பட்டிமன்ற யூடியூப் சேனலில் ஒரே வாரத்தில் 1,40,00,000 ரசிகர்களை பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய பாண்டிச்சேரி கௌதமி அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். அடியாத்தாடி இளமான சொன்ன ரெக்க கட்டி பறக்குது சரிதானா, உயிரோடு உறவாடு ஒரு கோடி ஆனந்தம், அது புருஷன் வந்தா தெரியும் உனக்கும் தான்.
ஏய், நக்கல் பண்ணி சிரிக்கிறியா? நக்கல் பண்ணி மியூசிக் போடுறேன் சார். அந்த பெண்ணை பார்த்து அப்படி சிரிக்காதீங்க சார். அவங்க ஒன்றும் பணத்துக்காக இந்த மேடையில் வந்து உட்காரல சார், கௌரவத்துக்காக உட்காந்துருக்காங்க. அந்த அம்மாவுக்கு பணம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது தம்பி. ஆளாளுக்கு சிரிக்கிறீங்க. அந்த அம்மா புருஷனை சொன்னா ஊரே கை தட்டுவாங்க தெரியுமா? இந்த அம்மா புருஷன் யார் தெரியுமா? கடலூர் GRT தங்க மாளிகை முன்பாக கரும்பு ஜூசு கடை ஓட்டிருக்கான். சக்கையா புளியுவான். சூசை குடிச்சுப்புட்டு இந்த அம்மா தொண்டை கட்டிக்கிச்சு, சுடுதண்ணி கிடைக்குமான்னு கேட்குது. குடும்பமே கடுமையான உழைப்பு. இது மாமியா தான் கரும்பு சக்கையள்ளி கொட்டுற வேலை.
மாமனாரு புள்ளைவோ
மாமனார் வீலுக்கு கிரீசு போடுவார். புள்ள ரெண்டு எலும்பு சம்பளத்தை உள்ளதெல்லாம் அதை கட்டி கொடுத்தாச்சு.
அதனோட தங்கச்சி.
உன் வேலையை பாரு, அதெல்லாம் ஏன் தேவையில்லாமல் இழுத்து விடுற? அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் டீச்சர் யோகா. அந்த அம்மா ஆளு சித்தாள் நினைக்காதீங்க. சித்தாள்னா அந்த கொத்தனாருக்கு சித்தாள் இல்லை, சின்ன ஆளா இருக்குன்னு நினைக்காதீங்க. அந்த அம்மா திரைப்படத்துறையிலே நடித்து கொண்டிருந்தாலும், பல விஜய் தொலைக்காட்சி நாடகங்களிலே நடித்து கொண்டிருந்தாலும் 16 ஆண்டுகளாக டியூஷன் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. Tuition teacher. உண்மையிலே அருமை சகோதரி யோகா அவர்கள் நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். உண்மையிலே அந்த அம்மா டியூஷன் 16 வருஷமா எடுக்கிறாங்க. அந்த அம்மா கிட்ட படிச்ச பையன்தான் இன்னைக்கு ஈரோடு மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் முன்பாக டீ கடை வைத்திருக்கிறான். எப்படி சார் உருப்படுவான்? என்னடா அப்படி டீ கடை வச்சிருக்கான்னு கேட்டேன். மேடம் கல்கண்டு பால் சூடாக சாப்பிடுவாங்க சார், விரும்பி சாப்பிடுவாங்க சார், தொண்டை கரகரப்புக்கு இதை தான் சார் சாப்பிடுவாங்க அப்படின்னா. ஏன்டா பால் ஓடாடினா ஓடாடினாலும் அவங்களே காசு கொடுத்து கடை போட சொல்லுவாங்க சார். அப்படி சிறப்பு பெற்றவங்க சொல்லியிருக்காங்க. அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் அஞ்சலி, திருவண்ணாமலை அஞ்சலி அவர்கள். உண்மையிலே முதுகலை பட்டாதாரி. அந்த பொண்ணு இரவு நேரங்களிலெல்லாம் இந்த இலக்கிய பட்டிமன்றங்களில் பேசியிருந்தாலும் பகல் நேரங்களில் படித்து படித்து இன்று தமிழக அரசு ஆசிரியர் வேலைக்காக தேர்வு பெற்று முதுகலை ஆசிரியராக தேர்வு பெற்று அதனுடைய சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன்லாம் முடிச்சுட்டு பணிக்காக காத்திருக்கக்கூடிய அருமை சகோதரி திருவண்ணாமலை அஞ்சலி அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். அடியே மனநில் நான் நிற்பேனடி, அடியே நீ சொல்லும்படி வந்தேனடி. அருமையான கீபோர்டு இசைக்கலைஞர் தம்பி தேனி திருவெங்கடம் அவர்கள். அவர் அப்பா அம்மா வச்ச பேரு உமாநாத். அவருடைய இசை ஞானம் 11 வயசுலேயே அவருக்கு வந்துருச்சு. பெற்றோர்கிட்ட போய் கேட்டிருக்காரு, அப்பா நான் இசை படிக்கணும்னு. அவங்க வேணாம்ப்பா நீ பாடத்தை படின்னு இருக்காங்க. அந்த இடைப்பட்ட நேரத்தில் சுருளி அருவியில் இருக்கக்கூடிய ஒரு சித்தர், திருவேங்கட சித்தர்கிட்ட போய் நான் இசை கத்துக்கணும் இருக்கார். காசு இல்லை. அவங்க அப்பா அம்மா சாப்பிட கொடுத்த அந்த வாழைப்பழம் சப்போட்டா பழத்தை கொடுத்து இன்னைக்கு இசை கற்று தமிழகமெங்கும் வலம் வந்தாலும் தன்னுடைய குருநாதர் பெயரை தன் பெயரோடு இணைத்து வைத்திருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை தம்பி தேனி திருவேங்கட உமாநாத் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். நம்மளுக்கு ரிதம்பேட் இசைக்கு வந்திருக்கக்கூடியவர். அவர் எப்போதும் சிரிச்ச முகத்தோடு தான் இருப்பார். இவர் சிரிக்க மாட்டார், அவர் சிரிப்பார். ஏன்னா அவர் ஒன்று வச்சிருக்கார், அவர் ரெண்டு வச்சிருக்கார். பேடு எந்த நேரம் குச்சியால் அடிச்சுக்கிட்டே இருப்பார். அந்த அளவுக்கு வாசிக்கக்கூடிய தனியாக ஒரு ஆடியோ சிஸ்டமே வச்சு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை சகோதரர். அவர் ஒரு உழைப்பின் உதாரணம். இன்னைக்கு பேடு வாசிப்பார், நாளைக்கே நிகழ்ச்சி இல்லையா, என்ன வேலை செய்யணுமோ, மெக்கட்டால் வேலை செய்யணுமா, குளத்து வேலை செய்யணுமா, விவசாய வேலை செய்யணுமா, எது வென்றாலும் உழைத்தால் தான் ஒரு மனிதன் உண்ண வேண்டும் என்பதற்கு முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய அருமை சகோதரர் வாலஜா கிச்சா அவர்கள் வந்திருக்காங்க. அவனுக்கு சேர் போட்டா சேர்ல உட்காரவே மாட்டான். நாங்க தான் சென்னையிலேருந்து கூட்டியாந்துருக்கோம். சிறந்த பாடகர், அருமையா கீபோர்டு வாசிக்கக்கூடிய பையன். அவன் விட்டோம்னா மிரட்டி எடுத்து போடுவாப்ல. அதனால தான் கீழே இறங்கி நிற்க சொன்னோம். இப்போ வந்து எங்களுக்கு முழு ஆதரவு கொடுக்கக்கூடிய அருமை தம்பி எழிலரசன் அவர்கள் வந்திருக்காங்க. நம்மளுக்கு நல்ல ஆடியோ சிஸ்டம். ஆடியோ பேர் என்னன்னு? குமார். அருமையா இருக்கனே. கல்யாணம் ஆயிடுச்சானே? ஆய்மானேஜ் இருக்கிற, ரைட், ஓகே, சந்தோஷமா உட்காந்துருக்க வேண்டியதான். உங்களையும் எங்களையும் படம் எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய கிராமத்து பட்டாதாரி யூடியூப் சேனலுடைய நிறுவனர் கிருஷ்ணா அவர்களுக்கும், Kongu Manjunathan யூடியூப் சேனலுடைய நிறுவன தலைவர் கீனா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி, நல்லா நிறைவா வந்து உட்காந்துருக்கீங்க. சந்தோஷமா அந்த பின்னாடி நிற்கிறவங்கள முன்னாடி வந்து உட்காரலாம். பட்டிமன்றம் நல்லா இருக்கும். எந்த விதத்திலும் அறுத்து கொன்று விட மாட்டோம் என்ற ஒரு உத்தரவாதத்தை சொல்லி, இப்பொழுது பெண்கள் நிறைய பேர் வந்திருக்கிற காரணத்தால் முதல் விவாதத்தை தொடங்குவதற்காக பெண்களுக்கான வாய்ப்பை நான் கொடுக்க முடியாது. உட்காருமா? முடியாதுன்னு தான் சொன்னேன். நான் எப்போ கொடுக்குறோம் நான் சொன்னேன். அது மாதிரி ஆள் கிடையாது இந்த மகாராசன். மெண்டல். உட்காருமா? இப்பொழுது முதல் விவாதத்தை தொடங்குவதற்காக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய Manjunathan அவர்கள் உங்கள் கைதட்டலோடு வருகிறார். திருமணத்துக்கு முன்புதான் சந்தோஷம் என்பதை நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். வேட்டி புதுசா?
ஆமாங்க, பொங்கலுக்கு எடுத்தது.
எப்படி நான்லாம் எங்களுக்கு தான் எடுப்பேன், நீங்க பொங்கலுக்கு எடுத்துட்டீங்களா வேட்டி?
நான் சிவ சிவானு சிவனவிருந்து எல்லோ சிவபாதம் சரணமட்டு முன்னமிருந்து எல்லோ மும்பாதம் சரணமட்டு ஆவணியூர்காரி ஆத்தா காளியாயே. அவ அண்ணலிட்ட பத்தினியால் தீண்டும் தாமரையா முன்னலிட்ட காலத்திலே இன்னைக்கு சரவங்கா நதியோரம் இருந்தா மலையாள இல்ல இருந்த மலையாள நீ பிறந்த மலையாள எல்லாம் விட்டு ஆவணியூரிலே இன்னைக்கு போட்டாங்க ஒரு விரிநூல் எடுத்தாங்க ஒரு பிடிசோர். அடி உத்தமாவத்திலே ஒரு சொல்லு வாசலிலே சத்தியம் வராத தெய்வமே, நான் கூப்பிட்டு அழைக்கிறேன்னு கொண்ட முடிய வந்த கோட்ட களரியிலே நீ எழுந்தாடி வர வேணும் அம்மா. உடன் பிறந்த ஏழு கண்ணி சண்டி உண்டி சாமுண்டி வராகி பிரம்மி அருக்காணி முப்பிடாதி அம்மா மகேஸ்வரி தாயே சத்தியமயவளே சமுத்திரத்தை பெத்தெடுத்த பெருமகளே அன்னைக்கு பாம்பு சட கொண்ட பத்திரகாளி அம்மா. நீ ஆத்துல தலைமுழுக இறக்கு வந்த நேரமணி குளத்துல தலைமுறை குடி பாசம் என்ன அங்கே ஆத்தருகே ஊத்தரைச்சு ஊத்துல தலைமுழுகி எந்த ஐ காளியமோ இன்னைக்கு பாக்கு மரத்தை வெட்டியே இன்னைக்கு பக்குவம்மா சப்பரமா உனக்கு தேக்கு மரத்தை வெட்டி தினசுக்கு ஒரு சப்பரமா அம்மா உனக்கு ஊமத்தம் பூவம்மா ஒரு சார கொண்டையம்மோ. அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அக்காதங்கையால் வேறு அல்லை கட்டுமா
அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அவ அக்காதங்க ஏழு வேற அலைக்கட்டுமா.
அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அக்காதங்கையால் வேறு அல்லை கட்டுமா. அபய குரல் கொடுத்த அந்த நேரம் ஓடி வரும் சமய புறத்தால அலைக்கட்டுமா அந்த சாம்புராணி வாசகிய அலைக்கட்டுமா ஈராத்தா கோயில் கொண்டு வாலாத்தா காரியமோ இருக்கக்கூடிய மாரியால் அலைக்கட்டுமா அந்த இருந்து வர தர்ம பல அலைக்கட்டுமா அல்லை
அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அவ அக்காதங்க ஏழு வேற அலைக்கட்டுமா. அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அவ அக்காதங்க ஏழு வேற அலைக்கட்டுமா.
ஓடோடி வாமா காளிமோ மேச்சேரி குடியிருக்கும் பத்திரகாளி அம்மனவே பாங்குடனே ஆடி வர அழைக்கட்டுமா அந்த பரவநல்ல கோழையல அழைக்கட்டுமா பாசம் கொடுப்பாலாம் பண்ணாரி தாயவளே ஆடி வர ஓடி வர அழைக்கட்டுமா அந்த மலையனூர் அங்காளியே அழைக்கட்டுமா உடுக்கை எடுத்தவள உத்தரங்கம் கொண்டவளே பாம்பை எடுத்தவள் அழைக்கட்டுமா இந்த பாம்பு தலை சீரியலை அழைக்கட்டுமா அழைக்கட்டுமா
தாயே அலைக்கட்டுமா, அவ அக்காதங்க ஏழு வேற அலைக்கட்டுமா.
சில்லுங்க தாயி சில்லுங்க ஆத்தா சில்லுங்க அப்படி சிலுக்க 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 சிலுக்க
சிலுக்க வராளே, சிரிச்சுக்கிட்டே ஆடி வராளே, பறந்து பறந்து வராளே,
காளியம்மா காளியம்மா பம்பரமா சுழண்டு வராளே. ஓடோடி வாமா காளி தாயே. மஞ்ச போடவ கரி மயில முசேல காரி தங்க நேரத்த காரி தலையில் நாகக்காரி பம்ப போடு கையில பரவசமாடிய கொங்கு மரத்தடியில பூ போல பொங்கி அவ சிலுக்க தாயி சிலுக்க ஆத்தா சிலுக்க அப்படி சிலுக்க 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 காளியவ சிரிச்சுக்கிட்டே ஆடி வராளே, பறந்து பறந்து வராளே, காளியவ பரமா சொல்லிட்டு வராளே, காளியவ பரமா சொல்லிட்டு வராளே, காளியவ பரமா சொல்லிட்டு வராளே.
வராளே,
மாரியத்தை சாட்டிட்ட மக்களுக்கு சந்தோஷம்.